இந்த Sabarimala க்கு வரத்துக்கே பயப்படுவாங்க. irumudi யில் அரிசி போடுற தத்துவமே உனக்கு வாய்க்கு அரிசி போட்ட மாதிரி தான் கணக்கு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
irumudi யில நெய் நிறைக்கும் போது நீ என்ன கோரிக்கை ஐயப்பன்ட்ட சொல்றியோ உன்னுடைய கோரிக்கைகள் அந்த நெய் மூலமா ஐயப்பன்ட்ட முன்னாடியே போயிடும். சுவாமி சரணம் ayyappa, சரணம் சரணம் ayyappa. நைன்டீன் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர்ல Sabarimala யில பம்பையில வந்து புலி வந்து ரெண்டு மூணு புலி தண்ணி குடிச்சதை வந்து நாங்களே பார்த்துருக்கோம். பதினெட்டு படியில வந்து புலி வந்து உட்கார்ந்து இருக்கிறத நான் பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஓகே. சாமியை பார்க்கறதுக்கு புலியே அங்க வந்து உட்கார்ந்துருது.
ஆமா. யஜன சுபூஜித யோகி கிருதாசனயாமிய நிவாரண. சார் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்க, அங்க யானை இருக்குன்றாங்க. இது எல்லாம் Sabarimala யில இன்னைக்கு இருக்கு. ஐயப்பன் என்ற சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு எந்த மிருகமும் பக்தர்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்றதில்லை. பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணமே ayyappa, கண்ணனின் மைந்தனே சரணம் ayyappa. ஐயப்பனுக்கு ஒரு சரணம் சொன்னா போதும். சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, ஐம்பது வருட காலம் தாண்டி இறைவனுக்காக இசை பயணம் செய்து கொண்டிருக்கும் நம்மளுடைய வீரமணி ராஜு ஐயா கிட்ட தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஒரு விஷயம் சார், இப்போ நீ இப்போ வந்து நிறைய மாறி இருக்கு. ஃபைவ் ஸ்டார் ஐயப்பன் அங்கே இருக்கிறார். கோயில் போகிற வழியெல்லாம் நீங்கள் போகும்போது நிஜமாவே அந்த காட்டில் மிருகங்கள் வரும். அந்த இடம் ஃபுல்லாக காடாகவே இருக்கும். ஏறி போகிற பாதையெல்லாம் வந்து கல்லும், அந்த பாட்டில் வர மாதிரி கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அந்த மாதிரியே இருக்குமா சார்?
கண்டிப்பா இன்னைக்கு கல்லு முள்ளே இல்லை Sabarimala யில, இன்னைக்கு சிமெண்ட் ரோடு போட்டாங்க.
ஆ
ஆனா அன்னைக்கு வந்து நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல எங்க அப்பா மலைக்கு போகும்போதெல்லாம் Sabarimala க்கு ஒரு குரூப் கிளம்புது அப்படின்னா அப்பெல்லாம் வந்து இது மாதிரி பேட்ச் பேட்சாலும் போக முடியாது.
சரி,
ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் ஒரு ஃபேமிலியிலேருந்து இந்த Sabarimala க்கு வரத்துக்கே பயப்படுவாங்க அப்பெல்லாம். ஏன்னா அந்த irumudi யில் அரிசி போடுற தத்துவமே உனக்கு வாய்க்கு அரிசி போட்ட மாதிரி தான் கணக்கு.
ஆமாம்.
உன்னை திருப்பி நான் பார்ப்பேன்னா பார்க்க மாட்டேன்னான்னு தெரியாது. அதனால உனக்கு போடுற அரிசி இப்பயே போட்டுறேன்னு சொல்லிட்டு irumudi யில போட்டு அனுப்புறது தான் ஐதீகம். இதை சொன்னா நீங்க பயந்துருவாங்க மக்கள்லாம். Sabarimala க்கு யாருமே போக மாட்டாங்க.
இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. குடும்பத்தார் வந்து அதில் எதுக்கு அரிசி போடுறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா, பல பேருக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த irumudi நிறைக்கும் பொழுது நம்பியார் குருசாமி சொல்லுவார், irumudi நிறைக்கும் பொழுது நீ உன்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக irumudi யில் இருக்கணும்.
ம்.
அந்த நேரத்தில் இந்த செல்போன் பேசுறது, விளையாட்டுத்தனமாக ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கிறது, அது இல்லாமல் நீ irumudi யில் நெய் நிறைக்கும் பொழுது நீ என்ன கோரிக்கை ஐயப்பன்ட்ட சொல்றியோ, இன்னைக்கு ஃபோனில் எஸ்எம்எஸ் மெசேஜ் போகிறது இல்லை, அமெரிக்காவுக்கு தட்டினா how are you அப்படின்னா டக்குன்னு போகிறது இல்லை, அந்த மாதிரி உன்னுடைய கோரிக்கைகள் அந்த நெய் மூலமாக ஐயப்பன்ட்ட முன்னாடியே போயிடும்.
ஐயப்பன்ட்ட போயிடும். ம்.
அவ்வளோ தாத்பரியமா இது. நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து நான் யாரையும் குறை சொல்லலை, ஆனா அவங்களுக்கு அந்த ச Sabarimala யோட சீரியஸ்னஸ் தெரியல.
சரி. தெரியல.
இதை தெரிஞ்சுன்னு போனாங்கன்னா ஒன்றும் அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுதான் நான் எல்லா எல்லா ஐயப்பன்மார்கள்ட்டையும் நான் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, இது வந்து விளையாட்டா போற Sabarimala இல்லை, இது இந்த பிக் பிக்னிக் போற மலை இல்லை.
ம்.
பக்தியோட ஆன்ம சுத்தியோட நீ போனேன்னா இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் விரதம் இருந்து, இன்னைக்கு வந்து பத்து நாள் விரதம் இருந்து போறாங்க, ஒரு வாரம் விரதம் இருந்து போறாங்க. ஆனா அதற்குரிய பலன்கள் என்ப அதுக்கு வந்து Iyyappan உனக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டாரு, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் முழுமையா ஒரு விரதம் இருந்து போறேன்னா இந்த வேண்டுதல் பீரியட்ல நீ என்ன வேண்டிக்கிறியோ விரத பீரியட்ல சத்தியமாக நடக்கும் என்பது நிச்சயம்,
அந்த ஒரு மண்டல விரதம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்.
சந்தேகம் இல்லைமா. அது ஏன்னா அந்த காலத்துல வந்து ஐம்பத்தேழுலாம் மலைக்கு போகும்போது எங்க அப்பாலாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு குரூப் போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் முன்னாடி போவாங்க மலைக்கு.
ம். ம்.
அது எதுக்கு போவாங்க? கத்தி, கத்திரிக்கோல், பெரிய பெரிய கத்திரிக்கோல், இந்த கோடாலி எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அவங்க அவங்க பேர் காடு வெட்டி சாமின்னே பேரு.
காடு வெட்டி சாமி.
ஆமா, அவங்க எதுக்காக போறாங்க அப்படின்னா, இவங்க நடந்து வர ரூட்ல, பக்தர்கள் நடந்து வர ரூட்ல இந்த முள்ளு கல்லுலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த செடியெல்லாம் கட் பண்ணிட்டு போவாங்க.
ஆ. சரி பண்றது. சரி.
அந்த முள் செடி அதெல்லாம் கட் பண்ணிட்டு போவாங்க. அதெல்லாம் உங்க காடு வெட்டி சாமின்னே உங்களுக்கு பேர் உண்டு.
ம்.
அப்படி இருந்து Sabarimala ஏன் நைன்டீன் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோரில் Sabarimala யில பம்பையில வந்து புலி வந்து ரெண்டு மூணு புலி தண்ணி குடிச்சதை வந்து நாங்களே பார்த்துருக்கோம்.
ஓ!
அப்போ நம்பியார் குருசாமி சொல்லுவார், இந்த மாதிரி இது வந்து அவங்களோட இடம், அவங்க வீட்டுக்கு நீ போற, அதனால அவங்கள காலி பண்ண சொல்ல முடியாது. நீ மரியாதையா போயிட்டு ஐயப்பனை ஐயப்பனை ஞாபகம் வச்சுட்டு ஐயப்பனை பார்க்கணுன்ற எண்ணத்தோட பக்தியோட போ, அந்த புலி ஒண்ணு ஒண்ணும் பண்ணாதுன்னு.
ஆ. ஒண்ணும் பண்ணாது. அ.
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுமா. நாங்கெல்லாம் ஒரு வாட்டி கார்ல போயிட்டு இருக்கோம், ராணின்னு ஒரு இடம் இருக்கு.
ஆ.
அந்த ராணி கிட்ட நாங்க கிளம்புறதுக்கு முன்னாடி போலீஸ் ஒரு பத்து பேர் செக் போஸ்ட் நினைக்கிறாங்க. சார் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்க, அங்க யானை இருக்குன்றாங்க.
ம்.
இது வந்து அதோட பகுதி.
ம்.
நீங்க காடா இருக்குமான்னு கேட்டீங்களே, காட்டுல எல்லாம் இருக்கு. இது எல்லாம் Sabarimala யில இன்னைக்கு இருக்கு. ஆனால் Iyyappan என்ற சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு எந்த மிருகமும் பக்தர்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்றதில்லை. அதுதான் உண்மை.
கண்டிப்பா. சோ அங்க இருக்க மிருகங்களும் ஐயப்பனுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கு.
கண்டி கண்டிப்பா அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லைம்மா.
ஆ.
அதுக்காக தான் இன்னைக்கு Sabarimala யில வந்து குருதி பூஜைன்னு ஒண்ணு பண்றாங்க, அந்த மிருகங்களை சாந்தி பண்றதுக்காக.
ஆ. ஓ! ஐயப்பனுக்கே பண்ணுவாங்களா சார்? இல்ல.
இல்ல இல்ல kuruthi pooja ஜென்ரலா அந்த இந்த யக்ஷ கின்னர தேவதைகளுக்கு இந்த மிருகங்களுக்கெல்லாம் சேர்த்து பண்ணுவாங்க.
ஜென்ரலா. ஆ, ஆ. சரி.
இதை பண்ணும் பொழுது நட திறக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுவாங்க, நட மூடும் போது பண்ணுவாங்க.
பண்ணா இது வந்து ஒரு மிருகங்களுக்கு ஒரு thanks சொல்லலாம்னு வச்சுக்கோயேன்.
ம்.
நம்ம அப்படியே வச்சுப்போமே, சரி நீங்க இத்தனை நாள் எங்களை தொந்தரவு பண்ணாமல் இருந்ததுக்கு நன்றின்ற மாதிரி.
ம்.
இன்னைக்கும் எனக்கு எனக்கு பழைய மேல் சாந்திகள்லாம் எனக்கு நல்ல பழக்கம் உண்டு.
ம்.
அவங்க சொல்லுவாங்க, இந்த Sabarimala சன்னிதானம் நடைய அடைச்ச உடனே நம்மளாம் திரும்பி வந்துடுறோம், ஆனால் மேல் சாந்தி அங்கே இருக்கணும், மேல் சாந்தி கீழே வரக்கூடாது, அங்கதான் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, பதினெட்டு படியில வந்து புலி வந்து உட்கார்ந்து இருக்கிறத நான் பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஓகே. சாமியை பார்க்கறதுக்கு புலியே அங்க வந்து உட்கார்ந்துருது.
ஆமா. அப்போ இது இவ இது அதுக்கு இருக்கிற ஞான திருஷ்டி வேறம்மா.
சரி.
நம்ம வந்து எப்படி நட சாத்திருக்க எப்படி புலி வந்து ஐயப்பனை பார்க்குமா, இது நம்ம கேட்க முடியாது. அப்போ காடுகள் நிறைந்த இடம் Sabarimala, அங்க வந்து மிருகங்கள் இருக்க தான் செய்யும். அதோட வீடு நம்பியார் குருசாமி சொன்னதுதான், இது வந்து அவங்களோட வீடு. நம்ம வந்து அங்க போறோம். நம்ம அங்க போறது எதுக்காக போறோம்? ஐயப்பனை பார்க்கறதுக்கு போறோம். புலியும் சிங்கத்தையும் பார்க்கறதுக்கு சூக்கு போலாமே, எதுக்கு Sabarimala க்கு போகணும்?
கண்டிப்பா. ம்.
ஆனா இந்த இந்த நினைப்பு இல்லாம, இந்த பயம் இல்லாம Iyyappan மட்டுமே நம்ம கருத்துல இருந்ததுன்னா இந்த பயமா இருக்காது.
கண்டிப்பா சார். சார் நீங்க சொன்னீங்க இந்த ஐயப்பனோட வந்துட்டு அந்த ப- பஜனை அந்த ஒரு லாஸ்ட் நாலாவது பாடல், அதை அதை கொஞ்சம் மக்களுக்கு பாடி காமிங்க.
அந்த அந்த சரி, இப்போ வந்து மூணு பாட்டு பண்ணியாச்சு.
ஆமா.
நாலாவது பாட்டு ஒரு ஐயப்பனோட ஸ்லோகன் வேணும். என்ன அப்போ ஐயப்பனுக்கு என்ன மந்திரம் கந்திரம் ஸ்லோகம் அப்ப இருந்தது, ஆனா அதை சொல்றதுக்கான முறை மக்களுக்கு தெரியாது.
ம்.
யஜன சுபூஜித யோகி கிருதாசனயாமிய நிவாரண, அது வந்து நம்ம ஆதிசங்கரர் எழுதினது.
ம், ஆமா.
ஸோ இதெல்லாம் மக்கள் பாடல, ஏன்னா ஐயப்பனை பத்தி அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்போ தெரியாத இடத்துல ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது என்ன கொடுக்கணும்? ஐயப்பனுக்கு ஒரு சரணம் சொன்னா போதும். சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. அது வீரமணி சாமி பாட்டு. இப்போ இந்த இடத்துல ஒரு பாட்டு கொடுக்கணும். என்ன கொடுப்பாங்க? சரணம் சொல்லி கூப்பிடுவோம் Sabarimala வாசனை, வரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரனை, சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகர சுதன் ஐயப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே, தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனை. சுவாமி சரணம் ayyappa, சரணம் சரணம் ayyappa. Sabarimala செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான் பந்தளனின் பிள்ளை. அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை, அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை. சுவாமி சரணம் ayyappa. இதை கொடுத்தாங்க. இந்த நாலு பாட்டு ரிலீஸ் ஆகுது.
ம்.
நாங்க வந்து இது வந்து அப்போ கண்ணன் என்ன சொன்னாரு, வீரமணி இது வந்து இந்த களக்கூத்தாடி கம்பு மேல நடக்கிற மாதிரி இப்படியும் விழலாம், விழாமையும் இருக்கலாம், கடந்து போயிடலாம்.
ஆ. இப்படி உள்ள ஆ
ஏன்னா ஐயப்பன்ற புது சப்ஜெக்டை நம்ம கை வச்சிருக்கோம். இது எப்படி மக்கள்கிட்ட போய் சேரும்னு தெரியாது. அப்படின்னும் போதுதான் இந்த பாடல், இந்த பள்ளிக்கட்டு பாடினதுக்கு அப்புறம் வீரமணி சோமுவோட இமேஜ் வந்து Sabarimala பதினெட்டு படி மாதிரி சர்ன்னு ஒன்றாம் படியிலேருந்து பதினெட்டாம் படிக்கு ஏறிடுச்சு. அப்போ இப்போ நீங்க கேட்டீங்கல்ல, எப்படி சார் நீங்க ஐயப்பன் பாட்டை செலக்ட் பண்ணீங்கன்னு, அன்னிலேருந்து வீரமணின்னா ஐயப்பன் பாட்டு அப்படின்ற மாதிரி ஆச்சு.
ஆமா. இல்ல, கேசட்டே எப்படி வரும் தெரியுமா சார்? ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் வீரமணி ஐயா அவர்களின் இசையில் அப்படி சொல்லி தான் அந்த கே கேசட்டோட நேமே வரும் அந்த காலத்துல எல்லாம்.
ஆமா ஆமா ஆமா,
இப்ப வரைக்குமே ஐயப்பன் பாடல் அப்படின்னு சொன்னாலே வீரமணி, வீரமணி குடும்பம், வீரமணி ராஜு, வீரமணி சோமு அவர்கள் பாடல் தான் ஐயப்பன். ஐயப்பன் பாடல்னாலே அவங்க தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் தான் இருக்கு.
அப்படி ஆச்சு.
ம்
அப்படி ஆனதுக்கு காரணம் இந்த பள்ளிக்கட்டு தான்.
ம்
இது இது வெளில வர ஆரம்பிச்ச உடனே ஆந்திரா, கர்நாடகா, அப்படி தமிழ்நாட்டிலேருந்து அப்படியே மைக்ரேட் ஆச்சு. ஆந்திரா, கர்நாடகா, இன்னைக்கும் கேரளத்துக்கு நான் போனேன்னா, இன்னைக்கு நான் கேரளாவில் வந்து ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு இருபது கச்சேரி பண்றேன்.
Super sir.
என்னை வந்து பள்ளிக்கட்டு வீரமணி தான் என்னை கூப்பிடுவாங்க அவங்க.
ஆ
அப்படின்னா அந்த பாட்டு என்னைக்கு ரெக்கார்ட் ஆச்சுன்னு சொல்றேன், நைன்டீன் சிக்ஸ்டி நைன்.
சிக்ஸ்டி நைன்ல.
ஆமா, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு இந்த பாட்டு ரெக்கார்ட் ஆச்சு.
ஆ
யோசிச்சு பாருங்க எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு. இப்போ அந்த அந்த நேரத்துல வந்து எனக்கு வந்து எட்டு வயசு பள்ளிக்கட்டு வரும்பொழுது.
ம் ம்
அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த பாட்டு பயங்கரமான ஒரு வைப் ஆனதுக்கு அப்புறம் வைரல் ஆச்சு. அப்போ Super duper ஹிட்னா சாதாரண டூப்பர் சூப்பர் டூப்பர் இல்லை, இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போய்.
சூப்பர் டூப்பர் hit. ஆ ஆ
அப்போ வீரமணி வந்து அது வரைக்கும் ஹெச்எம்பியில் வந்து முருகன் பாட்டு ஒரு ஒன்று ஒரு பாட்டு பாடுவார், ஒரு ஒரு அம்மன் பாட்டு பாடுவார். அப்படி இருந்த காலத்து கட்டத்தில் இன்னுமே ஐயப்பன் பாட்டு தான் வீரமணி தான் பாடணுன்ற மாதிரி ஒரு முடிவு வந்தாங்க அந்த கம்பெனி.
ம் ம்
உடனே உடனே அடுத்த மாசமே வீரமணி எனக்கு இன்னொரு இபி ஒன்று பண்ணணும், சரி பண்ணுவோம். அதுலதான் பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ayyappa, பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ayyappa, அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ayyappa, பகலும் இரவும் உன் நாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ayyappa. இந்த பாட்டு நல் முத்து மணியோடு ஒளி சிந்தும் மாலை. ஏன்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டுனா என்ன விசேஷம்?
ம்
ஆயிரம் சரணங்கள் சொல்லிடும் மாலை, ஐயனின் கடைக்கண்ணில் அன்பெனும் மாலை, அழுதையில் குளித்திடும் அழகு மணி மாலை, பம்பையில் பாலனின் பவழமணி மாலை. இந்த பாட்டு எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது, என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. இந்த பாட்டு வந்தது. அதுலயே ஒரு சூப்பர் பாட்டு, இன்னைக்கும் மக்கள் பாடிட்டு இருக்கிற பாட்டு, அன்னதான பிரபுவே சரணம் ayyappa, ஆரியங்காவு ஐயனே சரணம் ayyappa, பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணமே ayyappa, கண்ணனின் மைந்தனே சரணம் ayyappa, சரணம் ayyappa சுவாமி சரணம் ayyappa, சரணம் ayyappa சுவாமி சரணம் ayyappa. இது வந்தது இந்த நாலு பாட்டு. அப்போ மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமாச்சு. இனிமே வீரமணிகிட்ட நிறைய ஐயப்பன் பாட்டு கேட்கலாம் அப்படின்னும் போது இந்த பள்ளிக்கட்டு சபரி நைன்டீன் செவன்ட்டிலேருந்து Sabarimala க்கு போகிற கூட்டம் ஏற ஆரம்பிச்சது. நாங்கள் அதுக்காக எங்களால் தான் Sabarimala க்கு கூட்டம்னு நான் சொல்லலை. ஏன்னா இந்த பேட்டியை பார்க்குறவங்க யாரோ ஏமாப்பா இவனால தான் என்னமோ ஐயப்பனே கொண்டு வந்த மாதிரி பேசுறான்னு கண்டிப்பாக பேசுவாங்க, கமெண்ட்ல போடுவாங்க. அப்போட்டா எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நான் இன்னைக்கு கச்சேரிக்கு போகிற இடத்துல எல்லாம் எல்லாருமே என்ன சொல்றாங்க, சார் நாங்கள் பள்ளிக்கட்டு கேட்டு தான் Sabarimala க்கு போனோம்னு இன்னைக்கும் சொல்றவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
கண்டிப்பா சார், அந்த பாடல் கேட்கும்போது கண்ணீர் வராதவங்களே இருக்காது.
கண்டிப்பா
ஒரு ஒரு உணர்ச்சி, அவங்கள தாண்டி ஒரு உணர்ச்சி வரும், அந்த கடவுள் மேல ஒரு பக்தி வரும் அந்த பாடல் கேட்கும்போது. என்னதான் புது புது பாடல்கள் வந்தாலும், எத்தனையோ பாடல்கள் அதுக்கப்புறம் ஐயப்பன் பாடல் நிறைய பேர் பாடி வந்தாலும், நீங்க இப்ப பாடின பாடல்கள் பள்ளிக்கட்டு Sabarimala க்கு அந்த பாடல், ஒரு குழந்தை இன்னைக்கு ஒரு குழந்தைய வச்சுட்டு அந்த பாடல் போட்டு விட்டா அடுத்த நாள் அந்த குழந்தை அந்த பாட்டை கேட்கும், எனக்கு போடுப்பா அந்த பாட்டை போட்டு விடுப்பா.
நிறைய நிறைய இன்சிடென்ட் இருக்கு அது மாதிரி.
ஈவன் என்னோட குழந்தைக்கு கூட ஒரு தடவை குட்டி புள்ளையா இருக்கும்போது இந்த இந்த பாட்டை போட்டு விட்டு போட்டு அடுத்த நாள் அந்த பாட்டை அப்பா அந்த பாட்டை வை அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு அவங்க அவங்க மைண்ட்ல வந்துட்டு அது ஸ்டோர் ஆயிரும் அந்த பாடல். ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான பாடல்.
ஆமாம்மா கண்டிப்பா. இன்னைக்கும் கோயம்புத்தூர்ல ஒரு ஃபேமிலி இருக்கு, ஹரின்னு பேர் அவனுக்கு. அவனுக்கு அவன் அவனோட குழந்தை வந்து இந்த பள்ளிக்கட்டு பகவான் சரணம் கேட்காம தூங்காதான். இந்த பாட்டு போட்டதான் தூங்குமா. என்னங்க ஒன்றரை வயசுக்கு அந்த குழந்தை, அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னா இந்த இசையோட தாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் குறிப்பா இந்த பள்ளிக்கட்டு பாட்டோட தாக்கம் எங்க குடும்பத்துல வந்து நிறைஞ்சிருந்தது. அதனால எல்லாருமே அவருக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் நான், என்னோட பையன், இப்போ என் தம்பிங்க எல்லாருமே இப்போ இந்த இந்த ஐயப்பன் பாட்டுலாம் சார் நீங்கள் ஒரு ஐயப்பன் பாட்டு பாட்டுங்க சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிதான் வந்தது. இருந்தாலும் நாங்கள் நிறைய சாமி பாட்டு பாடிந்தாலும் எங்கள் ஃபேமிலிக்கு கிடைச்ச பொக்கிஷம் இந்த ஐயப்பன் நாமம். அதான்
முக்கியமா சொல்லுங்க சார், எத்தனை ஐயப்பன் பாடல்கள் பாடியிருக்க பா நீங்க பாடியிருக்கிறீங்க, அதையும் தாண்டி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எத்தனை ஐயப்பன் பாடல்கள் பாடியிருக்காங்க?
எல்லாம் பாடிருக்காங்க. நான் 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 கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பாட்டு ஐயப்பன் பாட்டு பாடியிருப்பேன்.
அடேங்கப்பா. ம்.
என்னோட தம்பி இருக்காங்க, என்னோட தம்பி வீரமணி கண்ணன் அவங்களாம் இருக்காங்க.
ம்.
அவங்க எப்படி ஒரு ஆயிரம் பாட்டு பாடியிருப்பாங்க.
சரி.
என் அதுக்கப்புறம் என்னோட பையன் அபிஷேக் ராஜு, அவன் எப்படி ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாட்டு ஐயப்பன் பாட்டு தாண்டியிருப்பான்.
சரி.
என் பேரன் ஒரு அஞ்சாறு பாட்டு பாட்டான் Iyyappan, அவன் ஏழு வயசு தான்.
சரி.
அப்போது இது இது வந்து இந்த லெகசி, ஃபேமிலி லெகசின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து இது அப்படியே பரவிட்டே வருது. இது கடைசி வரைக்கும் வந்துட்டே இருக்கணும்னு தான் எங்களோட ஆசை.
கண்டிப்பா சார், எல்லாருக்கும் அதே ஆசை தான். ஏன்னா வந்துட்டு வீரமணி குடும்பத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு ஐயப்பன் பாட்டு மூலமா கால காலமாக இன்னும் நிறைய காலம், இன்னும் நிறைய வருஷம் உங்களோட குடும்பம் நிறைய காலம் பாடணும் சார். அது எங்களோட ஆசையும் கூட. உங்களது குரலில் கேட்கிற இந்த பாடல் உங்க குடும்பத்தவர் குரலிலும் எல்லாருக்கும் அதுக்கும் போய் சேரணும். அந்த ஐயப்பனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கோ உங்க பாட்டு கேட்கிற எல்லா மக்களுக்குமே அது கிடைக்கணும். ஏன்னா உங்க பாடல் மூலமா நிறைய பேர் அதை கேட்டுட்டு மாலை போட்டுட்டாலே காலையிலயும் சரி மாலையிலயும் சரி அந்த பாடல்கள் ஓடாத வீடே இருக்காது. கிரா பட்டி தொட்டி முதல் கிராமங்கள் எல்லா இடங்கள்லுமே இந்த பாட்டு தான் ஓடும். முதலையாவது கஷ்டமா இருக்கும் கேசட் தேடி போய் வாங்க. இப்போ மொபைல்லே வீரமணி சாங்ஸ் அப்படின்னு போட்டாலே லைனா எல்லா பாடல்களுமே வந்துடுது.
போட்டா
சார், நீங்க நிறைய பெரிய பெரிய ஆட்களோடலாம் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கீங்க. டிஎம்எஸ் சாரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது சார். அவர் பாடின பக்தி பாடல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் அது ஒண்ணு?
எனக்கு டிஎம்எஸ், சீர்காழி இவங்க பாட்டெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன்.
சரி.
டிஎம்எஸ் பாட்டு இன்னைக்கு எல்லா பாட்டும் எல்லா பாட்டும் மறக்க முடியாத பாட்டு. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா, பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா, ஆடும் மயில் ஏறி ஆடும் மயில் ஏறி முருகா ஓடி நீ வருவாயப்பா, உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. இந்த பாட்டு. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். எவ்வளவு பாட்டு. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே. என்ன பாட்டுங்க அதெல்லாம், அதெல்லாம் மறக்கவே முடியாது அந்த பாட்டு. அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா இது டிஎம்எஸ் அண்ணாவோட பாட்டு, நிறைய பாட்டுமா
சார். இல்ல உங்க குரல்ல கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு சார். அவ்வளோ அவங்க அவங்க இல்ல இருந்தாலும் அவங்களோட சவுல்ஸ் பக்கத்துல நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி அவங்க குரல் கேட்கிற மாதிரி இருக்கு. இந்த பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்காது.
இன்னைக்குமா இன்னைக்கும் முருகனோட பாட்டுனா எனக்கு வந்து முத்தை தருமத்தி திருநகையத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குரு வித்து குருபரை என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரர் மடிப்பேண பத்து தலை தத்தை கழைதொடு ஒற்றை கிரிமற்றை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிர் இரவாக பத்தற்கிரை தத்தை கடவைய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. இதெல்லாம் பலார் பலார்னு அப்படியே அந்த வார்த்தை வந்து நம்ம கன்னத்துல அரையிற மாதிரி இருக்கும்.
யாரா சொல்லுவாங்கல்ல சார், உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆக போகுது அப்படின்னு.
மிக்க நன்றி.
எப்படி சார் இப்படி விடாம பாடுறீங்க? ஏன்னா நேத்துக்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்ட பாடல்ல இருக்க லைனை பாட சொன்னா கூட எங்களுக்கு எல்லாம் தெரியாது.
அதுதான் அதுதான் நான் சொன்னேன் பாத்தியா, நான் முன்னாடி நம்ம செவி வழி கேட்ட பாடல்கள் இதெல்லாம். இதெல்லாம் நான் ஒன்றும் ஸ்கிரிப்டே எழுதி வச்சு பாட முடியாது.
கண்டிப்பா.
அதே மாதிரி சீர்காழி அது எவ்வளவு பாட்டு. நீ எல்லா தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய், குருவாகி எமக்கு நல்லிசை தந்தாய், திருமேனி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், நாயனை நாளும் நல்லவனாக்க ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், நீ எல்லாம் தெய்வம் இல்லை. இந்த பாட்டு. ஆவி குடியிருக்கும் ஆவினன்குடி அங்கே கொலுவிருக்கும் அழகு திருவடி என் ஆவி குடியிருக்கும் ஆவினன்குடி, உன்னுடைய வேல் ஒன்றே ஒரு துணையாய் வருகிறது, கும்மிருட்டு பாதையிலும் கோலாக தெரிகிறது. அந்த பாட்டு அதை விட மறக்க முடியாத ஜனங்களுக்கு பாடல். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதூர்க்கை சிரித்திருப்பாள், பெண்ணவளின் கண் அழகை பேசி முடியாது, பேரழகு கீழாக வேறொன்றும் கிடையாது.
சின்னஞ்சிறு பெண் போலே. மறக்க முடியுமா அந்த பாட்டெல்லாம்?
Thank you so much sir. யாருக்குமே கிடைக்காது இது. இதுக்கப்புறம் யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா? உங்களை பக்கத்தில் உட்கார வச்சு உங்களோட அனுபவங்கள், நீங்கள் பாடின பாடல்கள் எல்லாத்தையும் உங்கள் குரலால் கேட்கறதுக்கு யாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது பெரிய வரமாக தான் நாங்கள் பார்க்குறோம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். உங்களது இசைப்பயணம் இன்னும் தொடரணும். உங்களது ஆசீர்வாதம் எல்லா பாடுற எல்லா குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே, இசைத்துறையில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கணும். நன்றி சார்.
மனமார்ந்த நன்றிகள். நல்ல விஷயங்களை மக்களோடு பகிர்ந்து கொண்டதில். இதை கேட்கிறவங்க எல்லாரும் ஆயுர் ஆரோக்கியம் சௌக்கியத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்மா. நன்றிம்மா.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.